சிறுமுகை ரோட்டரி சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா சிறுமுகை முத்துசாமி மகால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தலைவர் எழில்வண்ணன் தலைமை தாங்கினார். செயலாளர் அருள்மொழி செயலர் அறிக்கை வாசித்தார். பொருளாளர் தினேஷ்குமார் வரவு செலவு கணக்குகளை சமர்ப்பித்தார். விழாவில் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் தனசேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். புதிய தலைவராக எம் பாலாஜி, செயலாளராக ஆர் பிரபு, பொருளாளராக ஈசா வெங்கடாச்சலமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்றனர். சிறுமுகை ரோட்டரி சங்கம் சார்பில் சிறுமுகை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ரூபாய் பனிரெண்டு லட்சம் மதிப்பில் ஆய்வகம் அமைத்து கொடுத்ததற்கும், சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட சிறந்த சேவைக்கான விருதுகளை பெற்ற சிறுமுகை ரோட்டரி சங்கத்திற்கு மாவட்ட ஆளுநர் தேர்வு தனசேகர் மற்றும் மாவட்ட ரோட்டரி நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். விழாவில் மண்டல ஒருங்கிணைப்பாளர் கோவிந்தராஜ், உதவி ஆளுநர் டி மகேஷ் ஆகியோர் வாழ்த்தி பேசினார்கள். விழாவில் சிறுமுகை மேட்டுப்பாளையம், காரமடை மேட்டுப்பாளையம் பிரைம், திருப்பூர் மெயின், திருப்பூர் தெற்கு, திருப்பூர் மேற்கு மற்றும் பூ புளியம்பட்டி உட்பட பகுதிகளில் இருந்து ரோட்டரி சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழா நிகழ்ச்சிகளை முன்னாள் தலைவர் செந்தில்குமார், உதவி ஆளுநர் வேணு சங்கர் ஆகியோர் தொகுத்து வழங்கினர். முடிவில் செயலாளர் பிரபு நன்றி கூறினார்.